Hi friends, welcome to JSJ JESY education. இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பேங்க்குக்கு எழுத போற லெட்டர் தான் பார்க்க போறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, Renew bank account, அதாவது வங்கி கணக்கு புதுப்பிக்க கோரி விண்ணப்பம். இப்போ வந்து ஒரு சில இடத்துல நம்ம பேங்க் அக்கௌண்ட் வச்சிருப்போம். இப்போ இந்தியன் பேங்க்ல அக்கௌண்ட் வச்சிருக்கேன். இது வந்து என்ன பண்றேன்னா, ஒரு 10 வருஷமா நான் எதுவுமே காசு போடவும் இல்லை, எடுக்கவும் இல்லை, அந்த அக்கௌண்ட்டே மறந்துட்டேன், வேற ஊருக்கு போயிட்டேன். சரிங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்துட்டு நான் அதே ஊருக்கு திரும்பி வந்திருக்கலாம், இல்ல அந்த அக்கௌண்ட்டை வந்துட்டு ஏன் என் இடத்துக்கு மாத்திக்கலாம் அப்படின்னு கூட நினைக்கலாம். ஃபர்ஸ்ட் அதுக்கு வந்து நான் வங்கி கணக்கை வந்து புதுப்பிக்கணும். ஒரு இல்ல 20 வருஷம் விட்டுட்டேன், எதுவுமே அதை டச்சே பண்ணல அப்படின்னா அதை புதுப்பிக்க சொல்லி ஒரு லெட்டர் எழுதி கொடுக்க சொல்லுவாங்க. ரொம்ப வருஷமா போட்டீங்க, அதனால புதுப்பிக்கணும்னா ஒரு நீங்க பேங்க்குக்கு ஒரு லெட்டர் எழுதி கொடுங்கன்னு சொல்லிட்டு பேங்க்காரங்க சொல்லுவாங்க. ஓகேங்களா? சோ அதுக்கான லெட்டர் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஓகேங்களா? அதாவது நீண்ட நாளா நம்ம வங்கி கணக்கே டச் பண்ணலன்னா ரெனியூவல் லெட்டர் எழுதி கொடுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா அதை புதுப்பிக்கிறதுக்கு லெட்டர் எழுதி கொடுங்கன்னு அர்த்தம். ஓகேங்களா? அதை தான் நம்ம இன்னைக்கு ரைட் பண்ண போறோம். ஓகேங்களா? பார்க்க போறோம் வாங்க. Renew bank account, வங்கி கணக்கு புதுப்பிக்க கோரி விண்ணப்பம். இந்த இடத்துல நீங்க வந்துட்டு உங்களுடைய அந்த டேட் என்னைக்கு நீங்க பேங்க்ல குடுக்குறீங்களோ அந்த டேட் போட்டுக்கோங்க. சரிங்களா? நீங்க என்னைக்கு இன்னைக்கு போய் பேங்க்ல கொடுக்க போறீங்க இந்த லெட்டர் அப்படின்னா இன்னைக்கு டேட் போடுங்க. நீங்க நாளைக்கு போய் கொடுக்க போறீங்கன்னா நாளைக்கு டேட் போட்டுக்கோங்க. ஓகேங்களா? அனுப்புனர்னா நம்ம தான் பேங்க்குக்கு எழுதுறோம். ஓகேங்களா? அப்போ வந்து நம்மளுடைய பேர் எழுதிக்கிறோம். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு விஷயம் நல்லா பாத்துக்கோங்க. இப்போ வந்துட்டு நம்ம என்னுடைய அப்பாவுக்கு வந்துட்டு பேங்க் அக்கௌண்ட்டை நான் புதுப்பிக்கணும். ஆனா லெட்டர் எங்க அப்பாவுக்கு எழுத தெரியாதுன்றதுனால நான் எழுதுறேன். இப்ப எங்க அப்பாக்கோ இல்ல அம்மாக்கோ யாருக்கோ அவங்களுக்கு வந்து நான் எழுதி கொடுக்குறேன்னா என்னுடைய பேர் போடக்கூடாது, எங்க அப்பா பேர்ல தான் அக்கௌண்ட் இருக்கு, அதனால எங்க அப்பா பேர் தான் நான் போடணும். சரிங்களா? உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது யார் பேர்ல அக்கௌண்ட் இருக்குதோ அவங்களுடைய பேரு அவங்களுடைய அட்ரஸ் தான் எழுதணும். மறந்து போய் நீங்க லெட்டர் எழுதுறீங்க, பசங்க நீங்க லெட்டர் எழுதுறீங்கன்றதுக்காக பசங்க உங்களுடைய நேம் நீங்க போட்டுறக்கூடாது. சரிங்களா? அனுப்புனர், உங்கள் பெயர் அப்படின்ற இடத்துல இந்த கணக்கை யார் க்ளோஸ் பண்ண போறாங்களோ அவங்களுடைய பேர். ஓகேங்களா? உங்க அப்பா க்ளோஸ் பண்றாங்க, உங்க அப்பா அக்கௌண்ட் க்ளோஸ் பண்றாங்கன்னா உங்க அப்பாவோட பேர், உங்க அம்மா அக்கௌண்ட் க்ளோஸ் பண்றாங்கன்னா உங்க அம்மாவோட பேர். ஓகேங்களா? உங்கள் பெயர், தந்தை இல்லைன்னா கணவரார் பெயர் அப்படின்னா அப்பாவா இருந்தா தந்தை பெயர் ரைட் பண்ணணும் இந்த இடத்துல. ஓகேங்களா? இந்த இடத்துல அப்பாவோட பேர் போடுறீங்கன்னா தந்தை பெயர் போடலாம். அதாவது பையனா இருந்துச்சுன்னா தந்தை பெயர் போடணும். அதே பொண்ணுங்களா இருந்துச்சுன்னா ஒண்ணு ஹஸ்பண்ட் இருந்தாங்கன்னா ஹஸ்பண்டோட பேர் போடணும், இல்ல அப்பா கல்யாணம் ஆயிடுச்சுன்னா ஹஸ்பண்டோட பேர் போடணும், இல்லைன்னா அப்பாவோட பேரே போட்டுக்கணும் கேர்ள்ஸ்க்கும். சரிங்களா? பாய்ஸ் பேர் எழுதுறீங்கன்னா அப்பாவா இருக்கலாம், அண்ணனா இருக்கலாம், யாரோடைய பேரா இருந்தாலும் தந்தை பேர் எழுதணும். கேர்ள்ஸ் கல்யாணம் ஆனவங்களா இருந்தா கணவர் பேர், கல்யாணம் ஆகாதவங்களா இருந்தா தந்தை பேரே போட்டுக்கணும். ஓகேங்களா? அடுத்தது உங்கள் முகவரி, உங்களுடைய ஃபுல் அட்ரஸ் ரைட் பண்ணணும். ஒரே லைன்ல இல்ல, ஃபுல் அட்ரஸும் ரைட் பண்ணணும். சரிங்களா? அடுத்தது உங்களுடைய ஃபோன் நம்பர் ரைட் பண்ணிக்கோங்க. ஏதாவது மிஸ்டேக்கா இருந்துச்சு, ஏதாவது ஒரு விஷயம் கேட்கணும்னா இந்த இடத்துல ஃபோன் நம்பர் இருக்கிறதுனால கான்டாக்ட் பண்றதுக்கு பேங்க்காரங்க உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். அதனால நீங்க யார் பேர்ல அக்கௌண்ட் இருக்கோ யார் பேர்ல அந்த ஃபோன் நம்பரே ரைட் பண்ணுங்க. சரிங்களா? ஓகேங்களா?
வங்கி கணக்கு எண். இப்ப யாருடைய கணக்கை நம்ம க்ளோஸ் பண்ண புதுப்பிக்க போறோமோ அந்த கணக்கு என்ன பாஸ்புக்ல இருக்கும். அதாவது அக்கௌண்ட் நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது பாஸ்புக்ல ஃபர்ஸ்ட் பேஜ்லயே இருக்கும் அக்கௌண்ட் நம்பர்ன்னு சொல்லிட்டு அந்த அக்கௌண்ட் நம்பரை நீங்க இந்த இடத்துல ரைட் பண்ணுங்க. சரிங்களா? அடுத்தது பெறுநர், பெறுநர்னு போட்டு உயர்திரு வங்கி மேலாளர் அவர்கள், வங்கி பெயர். இப்ப வங்கியோட பேர் வந்துட்டு இந்தியன் வங்கியா இருக்கலாம், அப்போ இந்தியன் வங்கின்னு போடணும். ஓகேங்களா? இல்ல ஸ்டேட் பேங்கா இருக்கலாம், அப்போ ஸ்டேட் வங்கி அப்படின்னு போடணும். ஓகேங்களா? அதே வந்துட்டு அதுக்கப்புறமா அது மாதிரி என்ன வங்கியோட பேர் என்னவோ அதை நீங்க எழுதணும். ஓகேங்களா? அடுத்தது வங்கியோட கிளை. ஒரு சில இடத்துல பிரான்ச் தான் போட்டிருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்ப மீஞ்சூர் பிரான்ச், பொன்னேரி பிரான்ச், இது மாதிரி ஒவ்வொரு ஊருக்கும் பிரான்ச்னு போட்டிருப்பாங்க. அப்படி பிரான்ச் இல்லைன்னா அது எந்த ஊரோ இல்ல நீங்க என்ன ஊரோ அந்த ஊர் மட்டும் ரைட் பண்ணுங்க. எந்த ஊர்ல அந்த பேங்க் இருக்கோ அந்த பேங்கோட ஊர் மட்டும் ரைட் பண்ணுங்க. சரிங்களா? ஏன்னா பிரான்ச்னு எழுதலைன்னா, அதாவது நீங்க பாஸ்புக்ல ஃப்ரண்ட் பேஜ்ல பாத்தீங்கன்னாவே பேங்கோட அட்ரஸ் ஃபுல்லா இருக்கும். அது என்ன பிரான்ச்சுன்னு ஒரு இடத்துல போட்டிருக்கோம். சப்போஸ் உங்களுக்கு தெரியல அது எந்த பிரான்ச்சுன்னு அப்படின்னு தெரியலன்னு நினைச்சீங்கன்னா அந்த ஊர் மட்டும் போட்டுக்கோங்க, பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பேங்க் எந்த ஊர்ல இருக்கோ அந்த ஊர் மட்டும் போட்டுக்கோங்க. சரிங்களா? மதிப்பிற்குரிய ஐயா, பொருள் எனது வங்கி கணக்கை புதுப்பித்து தர வேண்டி விண்ணப்பம். வங்கி கணக்கை புதுப்பிச்சு தரணும். ஓகேங்களா? எனது பெயர் XXX போடக்கூடாது. இந்த இடத்துல நீங்க பெயர் எழுதணும். ஓகேங்களா? அதனால தான் பிராக்கெட்ல நான் போட்டே காமிச்சிருக்கேன் உங்களுடைய பெயர். இந்த இடத்துல ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நான் சொல்றேன், இந்த இடத்துல கண்ணன் எழுதியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. கண்ணன்றவர் தான் இப்ப அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ண போறாரு, கண்ணன்றவர் தான் எழுதியிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். இந்த இடத்துலயும் எனது பெயர் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணன் தான் எழுதணும். ஓகேங்களா? கண்ணன் தான் எழுதுற மாதிரி கணக்கு. ஓகேங்களா? அதனால இந்த இடத்துல கண்ணன் அப்படின்னு மட்டும் எழுதுங்க, பெயர்லாம் எழுதாதீங்க. சரிங்களா? XXன்னு போடாதீங்க, பெயர்னு எழுதாதீங்க. எனது பெயர் அப்படின்னு போட்டுட்டு கண்ணன் அப்படின்னு மட்டும் ரைட் பண்ணுங்க. எனது பெயர் கண்ணன். நான் தங்களது வங்கி கிளையில் அக்கௌண்ட் நம்பர்ன்ற பிராக்கெட்ல போட்டிருக்கேன்னா இந்த இடத்துல அக்கௌண்ட் நம்பர் நான் இப்போ ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் சொல்றேன். எனது பெயர் கண்ணன், நான் தங்களது வங்கி கிளையில் அக்கௌண்ட் நம்பர், வங்கி கிளையில் அக்கௌண்ட் நம்பர் நம்ம இங்க மேல எழுதிருக்கோம் பாத்தீங்களா? இந்த இடத்துல என்ன அக்கௌண்ட் நம்பர் எழுதிருக்கோமோ அதே தான் இங்கேயும் எழுத போறோம். ஃபார் எக்ஸாம்பிள் 123456 நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். உங்க நான் பாஸ்புக்ல என்ன நம்பரோ அந்த இடத்துல இந்த இடத்துல அக்கௌண்ட் நம்பர்னு போட்டு நீங்க ரைட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஏன்னா சும்மா நம்பர் மட்டும் எழுதுனீங்கன்னா உங்களுக்கு தெரியாது. அதனால அக்கௌண்ட் நம்பர்னு போட்டு பக்கத்துல வந்து நம்பர் நீங்க ரைட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? தங்களது வங்கி கிளையில் அக்கௌண்ட் நம்பர் 123456 அப்படின்னு போட்டுட்டு என்ற எண்ணில் வங்கி கணக்கு வைத்துள்ளேன். ஓகேங்களா? நான் நீண்ட காலமாக எந்தவித பண பரிவர்த்தனையும் செய்யாததால், அதாவது டிரான்சாக்ஷன் எதுவுமே பண்ணல, அதாவது நான் காசு எடுக்கவும் இல்லை காசு போடவும் இல்லை அந்த அக்கௌண்ட்ல அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? செய்யாததால் எனது வங்கி கணக்கு லாக் செய்யப்பட்டுள்ளது. சில நேரம் வந்துட்டு வங்கி கணக்கை என்ன பண்ணிடுவாங்கன்னா லாக் பண்ணிடுவாங்க. அந்த லாக்கை ஓபன் பண்றதுக்கு தான் நம்ம இந்த லெட்டர் எழுதுறோம். ஓகேங்களா? இனி தொடர்ந்து பண பரிவர்த்தனை, அதாவது நான் போடுவேன் எடுப்பேன் இது மாதிரி தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கோம், அதுக்காக செய்ய வேண்டி உள்ளதால் எனது வங்கி கணக்கை புதுப்பித்து தருமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அதனால என் கணக்கை என்ன பண்ணுங்க, வங்கி கணக்கை வந்து புதுப்பிச்சு தாங்க, ரெனியூல் பண்ணி தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கொள்கிறேன், பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? இப்போ வந்து நாள் இந்த இடத்துல டேட் போட்டுக்கிறோம். ஓகேங்களா? மேல என்ன டேட் போட்டோமோ அதே டேட் தான் இங்கேயும் போடணும். மேல 3/6 தான் போட்டிருக்கோம், அதே டேட்டை இங்கே போட்டுக்கோங்க. 3/6/2024ன்னு போட்டிருக்கோம், அதே டேட்டை இங்கேயும் போட்டுக்கோங்க. இடம், இப்போ உங்க ஊர் பெயர், இந்த அட்ரஸ் எழுதும் போது உங்க ஊர் பேரும் எழுதிருப்பீங்கல்ல அட்ரஸ்ல, அந்த ஊர் பேரே இங்கேயும் எழுதணும். ஓகேங்களா? அங்கேயும் எழுதிருங்க. இப்படிக்கு உங்கள் பெயர், உங்கள் பெயர்னா இந்த லெட்டர் எழுதும்போது நான் சொன்னல, இப்ப கண்ணன்றவர் எழுதுறாருன்னா கண்ணன்றவருடைய பேர் தான் எழுதணும். எழுதிட்டு கீழே ஒரு கையொப்பம் வச்சிருங்க, அதாவது சைன் பண்ணிருங்க. ஓகேங்களா? கண்ணன்றவர் தான் சைனும் பண்ணிடணும். ஓகேங்களா? இப்ப நான் மறுபடியும் சொல்றேன், இப்ப லெட்டர் எழுத தெரியாம ஒரு சிலர் இருப்பாங்க, எழுத படிக்க தெரியாம, இப்ப அம்மாவோ அப்பாவோ யாரோ இருப்பாங்க. ஆனா வந்துட்டு நம்ம எழுதி கொடுக்குறோம், இப்ப பசங்க யாராவது எழுதி கொடுக்குறோம் அப்படின்றதுக்காக பசங்க பேரை போட்டுக்க கூடாது. சரிங்களா? அக்கௌண்ட் யார் பேர்ல இருக்குதோ அவங்க தான் அவங்களுடைய பேர்ல தான் நம்ம எழுதணும். சரிங்களா? இப்ப கண்ணன்ற ஒரு பேர்ல தான் அக்கௌண்ட் இருக்குது, நான் வந்து அவங்களுடைய பொண்ணு அப்படின்னா இப்ப வந்து கண்ணன் தான் நான் எழுதணுமே தவிர இங்க கண்ணன் தான் பேர் போடணும், சைனும் வந்து கண்ணன்றவர் தான் சைன் பண்ணணும். ஓகேங்களா? ஓகே, நன்றி அப்படின்னு சொல்லிட்டு லெட்டரை முடிச்சிடுறோம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது letter writing, essay writing வேணும்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனலை subscribe பண்ணி பக்கத்துல இருக்க ஆல் பட்டன் பிரஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய இன்னொரு channel JSJ Jesy spoken English channel, அதுல ஸ்போக்கன் இங்கிலீஷ் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, மறக்காம விசிட் பண்ணி subscribe பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for watching. We will meet in the next video. Bye bye. See you. Take care. God bless you.